Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இந்த சாயப்பா பேசியே ஆக வேண்டும். என் மகளே, இந்த சாயப்பாவை நிராகரித்து விடாதே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? சில நேரங்களில் என் செல்ல மகளே, நீ காரணம் தெரியாமல் எந்த விஷயத்திற்கு பயப்படுகிறோம் என்று புரியாமல் பயந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் பயந்தால் நீ உன்னையே காயப்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்பது அர்த்தம். எல்லா உயிர்களுக்கும் பயம் இருக்கும். பயமில்லாமல் யாரும் இருக்க முடியாது. ஏன், ஒரு சிறு பறவைக்கு கூட பயம் இருக்கும். யாராவது நம்மளை பிடித்து விடுவார்களோ என்ற பயம் இருக்கும். ஆனால் அது எல்லா சமயத்திலும் பயந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் என் செல்ல மகளே, நீயோ எல்லா நேரத்திலும் பயந்து பயந்து நீ உனக்குள்ளேயே புழுங்கிக் கொண்டிருக்கிறாய். சில இடங்களில் காரணமே இல்லாமல் பயந்தும் கொண்டிருக்கிறாய். உன்னை பார்த்தால் எனக்கே பயமாக இருக்கிறார், தேவையில்லாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறாயே என்று. காரணத்துடன் பயப்படு. ஆனால் காரணமே இல்லாமல் பயப்படுவது உடம்பிற்கு நல்லதில்லை. எந்த விஷயத்திற்கு பயப்படுகிறோம் என்று யோசி. நீ நன்றாக யோசித்து பார்த்தால் நீ பயப்படும் அளவிற்கு அந்த விஷயத்தில் எதுவுமே இருந்திருக்காது. கவலைப்படுவது வேறு. என் மகளே, நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். கவலைப்படுவது வேறு, பயப்படுவது வேறு. நீ இப்போது படும் கஷ்டம் பயத்தினால்தான். வீணாக பயப்படாதே. உன்னை சுற்றி எந்த ஒரு தீங்கும் நடப்பதில்லை. அப்படி எதுவும் நடக்கப் போவதில்லை. உனக்கொன்று தெரியுமா? உனக்கே தெரியாமல் உன்னை ஒரு தெய்வம் சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த சாயப்பா தான் உன்னை சுற்றி கொண்டுதான் இருக்கிறேன். என் மகளே, நான் உன் கூட இருக்கும்போது நீ எந்த விஷயத்திற்கும் பயந்திரவும் தைரியமாகவும் இருக்க வேண்டும். பயப்படக்கூடாது, கவலைப்படவும் கூடாது. நான் உன்னை காப்பதற்காகவே உன்னை சுற்றி கொண்டிருக்கிறேன். என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. நான் உனக்கு பாதுகாப்பு வளையத்தை போட்டிருக்கிறேன், புரிகிறதா? அந்த வளையத்தை தாண்டி உன்னை யாராலும் பக்கத்தில் கூட நெருங்க முடியாது. நான் உன்னை பார்த்து கொள்வேன். எதற்காகவும் பயப்படாதே, தைரியமாக செயல்படு. எல்லோருக்கும் பயந்து கொண்டு உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ள வேண்டாம் என் செல்லமே. எப்போதும் நான் உன் சாயப்பா உன் கூடவே இருப்பேன். தைரியமாக இரு. பயமின்றி செயல்படப் போகும் என் செல்லப்பிள்ளைக்கு நிச்சயமாக இந்த நல்லதொரு நாளில் நல்லதொரு அற்புதம் நடக்கப் போகிறது. மகிழ்வாய், மனம் குளிர்வாய், துள்ளுவாய் என் செல்லமே. பிறகு ஆனந்தத்தில் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய்.
எனக்கு நன்றியும் கூறுவாய். சாயி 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 என்று கண்ணீர் மல்க ஆனந்தமாக துள்ளி குதித்து என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. ஆகவே இந்த சாயப்பா கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு செல்ல மகளே. உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக மட்டுமே இருக்க விரும்பு. கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும் போது இடையிலேயே நம்பிக்கை இழந்து நின்று விடக்கூடாது. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று நீயே திரும்பி பார்க்கும்போது, இத்தனை தூரத்தை கடந்து வந்துவிட்டோம், இன்னும் கொஞ்ச தூரம் தானே கடந்து விட்டால் வெற்றி அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே பிறக்கும். ஆம் செல்லமே, நம்பிக்கைதான் வாழ்க்கை. நிச்சயமாக இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே என் செல்லமே. உன்னிடம் தனியாக பேச வேண்டும் என்று சொன்னேன், இதைத்தான். ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.